அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ. பத்தொம்போது அன்று, அதாவது ஆகஸ்ட் பத்தொம்போது அன்று ஆவணி அவிட்டம். இந்த ஆவணி அவிட்டம் அப்படின்பது நடைமுறை சொல் எதிருபாகர்மா என்பதாக அதற்கு பெயர். இந்த எதிருபாகர்மாவை நாம் ஒரு சமூகமாகத்தான் அனுஷ்டிக்க வேண்டும். ஒரு குளம், ஏரி, ஒரு நதி கரையில் இந்த மாதிரி தான் அனுஷ்டிக்க வேண்டும். அல்லது பிராமண சமூகம் எங்க அதிகமாக குளம் இருக்கிறதோ அங்கே நாம் செய்வதுதான் இதில் இதனுடைய அர்த்தமாகிறது. அவரவர்கள் வீட்டில் செய்கிறார்கள், அது தோஷமில்லை. ஆனால் நம்ம நம்மளுடைய கிரகத்துக்கு அருகாமையில் உள்ள ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ சமூகம் கூடுகிற இடத்தில் செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது பெரியோர்களின் கருத்து. இதில் நாம் முதல் பகுதியாக காமோகாரிஷி ஜபம், இரண்டாவது பகுதி உபாகர்மா, அதன் பிறகு வேத ஆரம்பம். இந்த வேதாரம்பத்தை அவசியம், இதனுடைய உபாகர்மானுடைய தாற்பயமே வேத ஆரம்பத்தை நாம் அனுஷ்டித்துக் கொள்ள வேண்டியது. அந்த வேதத்தை ஆரம்பிக்கக்கூடியதான சடங்கு தான் இந்த உபாகர்மா. அதனால் நாம் அனைவரும் அத்தியனம் செய்து கொள்ள வேண்டும். அந்த அத்தியனத்தினுடைய அங்கமாகத்தான் அதை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சடங்கு தான் இந்த உபாகர்மா என்பதாகும். அதன் பிறகு மறுநாள் காயத்ரி ஜபம். இந்த காயத்ரி ஜபத்தையும் நாம் அனைவரும் அனுஷ்டித்துக் கொள்ள வேண்டும். தாசம். இதனுடைய சங்கல்பத்தை பின்வரும் பதிவுகளில் அடியேன் தெரிவித்துக் கொள்கிறேன். தாசம்.